இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்ப மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும், என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வேணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, Annamalai அவர்களோட செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு சைட்ல நிறைய பிரஸ் மீட்லாம் கொடுக்குறாரு, அவர் தனி ட்ராக்ல போற மாதிரி இருக்கு. இன்ஃபேக்ட் இப்ப அவர் ரீசெண்டா கொடுத்த பிரஸ் மீட்ல கூட பார்க்கும்போது எல்லாம் பச்சை கலர் துண்டெல்லாம் போட்டிருக்காங்க. பாஜக காரங்க யூஸ்வலா டிஃப்ரெண்டான ஒரு யூனிஃபார்ம்ல இருப்பாங்க, இவரும் இவர் கூட இருக்கவங்களும் டிஃப்ரெண்டான ஒரு யூனிஃபார்ம்ல இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அது இயற்கையோட கனெக்ட் ஆகுறது அதெல்லாம் பண்றாங்க. பட் இருந்தாலும் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்றாங்க. அது போக அவர் மேல சில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க, இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் பண்றீங்களான்னு கேக்குறாங்க, அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்றாரு. ஸோ எப்படி பாக்குறீங்க, Annamalai அவர்கள் தனி ட்ராக்ல போற மாதிரி இருக்கு, அவருக்கு பாஜகல ஃபியூச்சர் பெருசா இல்லையோ, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, Annamalai க்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸை அவர் எந்த பதவியிலுமே இன்றைக்கி இல்லை. அவர் BJP யோட தமிழ்நாடு தலைவர் இல்லை, Nainar Nagendran தான் தலைவர். தேசிய அளவில் BJP யில் ஒன்றும் பெரிய பதவி அவர் கொடுக்கல. அவர் கோவாவில் வந்து SIR எக்ஸசைஸில் வந்து அவர் இன்சார்ஜாக போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாரு. It's as a temporary job. பார்ட்டியில் பொசிஷன் எதுவும் அவருக்கு இல்லை. ஆனால் அப்படி இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் வந்து ஊடக வெளிச்சத்தில், ஊடக ஒளி வெள்ளத்தில் தொடர்ந்து அவரால் இருக்க முடியுது. அவர் தலைவராக இருந்த வரைக்கும் அந்த மூன்று ஆண்டுகளில் BJP யில் மற்றவங்க யாரும் ஊடக வெளிச்சத்தில், Media லைம்லைட்டில் இல்லாமல் அவர் பார்த்துக்கிட்டார். ஆனால் அவர் தலைவர் பதவியிலேருந்து தூக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆகிறது, ஏழு மாதம் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் அவரால் வந்து அந்த ஊடக வெளிச்சத்தில், Media லைம்லைட்டில் இருக்க முடியுது. தலைவர், தமிழ்நாடு BJP தலைவர் Nainar Nagendran பேசினார்னா மீடியாவில் கிடைக்காத லைம்லைட், ஊடக வெளிச்சம் எந்த பதவியிலுமே கட்சியில் இல்லாத Annamalai க்கு கிடைக்குது. இது ஒரு விதத்தில் அவரோட தா சாமர்த்தியம், திறமைன்னு நான் சொல்லுவேன். He has the knack of attracting media attention ஆங்கிலத்தில் சொல்லுவேன். அது அந்த கட்சி கவலைப்பட வேண்டிய விஷயம். அவர் தலைவராக இருக்கும்போது வேறு யாருக்கும் லைம்லைட் இல்லாமல் அவர் பார்த்துக்கிட்டாரு. பட் அவர் எந்த பதவியில் இல்லாதப்பையும் அவர் தான் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு BJP யோட ஃபேஸாக இருக்கார் கிட்டத்தட்ட. அது அவருடைய சாமர்த்தியம் தான் நம்ம சொல்லணும். இதில் after all what is politics, art of possible. அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அந்த கட்சி, நம்ம கிடையாது. It's interesting. அவருக்கு எந்த பதவியும் இல்லாதப்பையும் தலைவர் பதவியிலேருந்து ஒரு மாற்றிய பிறகும் அவருக்கான பொலிட்டிக்கல் ஸ்பேஸை BJP ஹைகமாண்ட் என்ஷூர் பண்ணிட்டு இருக்கிறது it's really surprising, ஆச்சரியமாக தான் இருக்குது.
அதான் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அது அவரோட சாமர்த்தியம்னு சொன்னீங்க, அது அந்த கட்சி தலைமை தான் கவலைப்படணும்னு சொன்னீங்க. அந்த கட்சி தலைமை கவலைப்படுதா, எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இது ஏன் கேட்கிறேன்னா, இப்ப தலைமை ஒரு தலைவர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கு, அந்த தலைவருக்கு ஊடக வெளிச்சம் இல்ல, அவரை ஓவர் ஷேடோ பண்ணி இன்னொருத்தர் பேசிட்டு இருக்காரு, அதை தலைமை அலோவ் பண்ணிட்டு இருக்கு.
அதுதான் சொல்கிறேன். அதாவது The result is the fact. Our allow பண்ணுறாங்கனாலே கட்சி தலைமை அதை விரும்புது. ஏங்க, அவர் இருக்கும்போது அவர் யாரையும் அலோவ் பண்ண அப்படிலாம் சொல்லாதீங்க.
விரும்புதா ஒன்றும் பண்ண முடியலையா?
ஒன்றும் பண்ண முடியாத ஆஃப்டர் ஆல் அமித்ஷா மோடி. நான் ஒன்று கேட்குறேங்க, ஒன்றுமே இல்லை, யோசிச்சு பாருங்கள். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இது வந்து what happen to vice president? அவங்க நினச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்றதுக்கு உதாரணம். Second most powerful and second most second citizen of the கண்ட்ரிங்க. ஏன் பதவி பதவி விட்டு விலகினாரு? இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. பதவி விலகின பிறகு ஒரே ஒரு அப்பியரன்ஸ் தான் அவருக்கு வந்தது. சிபி ராதாகிருஷ்ணன் வைஸ் பிரசிடென்ட் ஆகும்போது அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தார். அன்ஹர்ட் ஆஃப் இந்த ஹிஸ்ட்ரிங்க. ஏன் ரிசைன் பண்ணாருன்னு எந்த காரணமும் இல்லை. திடீர்னு ஒரு நாள் வேனிஷ்டு. ஸோ வரக்கூடிய reports from Delhi suggest things are very scary. ரொம்ப அபாயகரமாக இருக்குது. பல விஷயங்களை நம்ம பேச முடியாது. அப்படி தான் Modi dispensation is dealing. Person like vice Jagdeep Dhankhar, constitutional posting, அதுக்கே உங்களுக்கு அந்த நிலைமைன்னா Annamalai எல்லாம் என்ன உங்களுக்கு? அப்போ அலோவ் பண்ணுறாங்க, அலோவ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும்.
அலோவ் பண்ண வேண்டிய தேவை என்ன?
அலோவ் ஏன்னா நயினார் மேலே நம்பிக்கை இல்லை.
அதுக்கு அவரே போட்டிருக்கலாமே, Annamalai யே பவர்ல வச்சிருக்கலாமே, போஸ்ட்ல கொடுத்துருக்கலாம்.
அது அவங்களோட இன்னர் டைனமிக்ஸ், அது அங்கே கேட்கணும் நீங்கள். இது ரொம்ப இப்படி இருக்காது. பதவியில் யார் இருக்காங்களோ அவங்களோட ஃபேஸ் தான் ப்ராமினெண்ட்டாக இருக்கும். They will rule the media limelight.
right.
But இங்கே தலைகீழ இருக்குது. ஏழு மாதம் ஆகுது அவரை மாற்றி. பட் ஸ்டில் அவர் தான் இன்றைக்கி BJP னா Annamalai தான். Annamalai யோட ஃபேஸ் தான் BJP யோட ஃபேஸ். நயினார் பேசினா எங்கேயாவது வருது அவங்களுக்கு? அந்த சொல்ல Annamalai has knack of attracting media attention. தடால் புடால் ஏதோ பேசுகிறாரு, பாதிக்கு மேலே பொய். But still he has that knack of dominating the media limelight. ஊடகத்தை ஆளக்கூடிய ஒரு ஊடக வெளியில், ஊடக ஒளி வெள்ளத்தில் செய்தியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சாமர்த்தியம் Annamalai கிட்ட இருக்குது. பாராட்ட வேண்டிய விஷயம்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. சோ மக்களுக்கும் SIR குறித்து நிறைய கேள்விகளும் இருக்கும். சோ SIR குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way to News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். இப்போ Annamalai அவர்களை பொறுத்தளவுல கோயம்புத்தூர் அந்த பகுதியில கொங்கு பகுதியில ஸ்ட்ராங்கா இருக்கிறத இபிஎஸ் விரும்ப மாட்டாரு. அதே மாதிரி BJP யில ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறத Nainar Nagendran விரும்ப மாட்டார். ஸோ அந்த வகையில இப்ப Annamalai அவர்கள் சைட்லைன் பண்ணப்படுறார் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அதுல இபிஎஸ் அவர்களோட கை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Nainar Nagendran அவர்களும் சில விஷயங்கள் பின்னாடி இருந்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாவும் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது செவன் மந்த்ஸ் அகாமடேட்டே பண்ணல பாஜக.
ஆமாம்,
அப்ப ஓரளவுக்கு வெற்றிகரமா இவங்க சைட்லைன் பண்ணிட்டாங்கன்னு தானே பார்க்கணும். இபிஎஸ் அவர்களும் இப்ப கொங்கு பகுதியில் அவருக்கு இருக்கக்கூடிய த்ரெட்டை வந்து ஓரம் கட்டிட்டாரு.
இல்லை அது எலெக்ஷனில் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். எலெக்ஷனில் வந்து சீட் ஷேரிங்லலாம் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் வருது, எலெக்ஷன்ஸில் Annamalai க்கு என்ன ரோலை என்ஷூர் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவருக்கு வந்து has the knack of sabotaging his own alliance, same side goal போடுறதுல அவர் கில்லாடி அவர். எலெக்ஷன் டைமில் Annamalai க்கு என்ன ரோலை BJP என்ஷூர் பண்ண போகுதுன்றதை பொறுத்து தான் உண்மையிலேயே Annamalai க்கு BJP யோட பிளெஸிங்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றது நமக்கு தெரியும். இப்போதைக்கு அவங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பல Annamalai யை. நீ பேசுறது பேசுன்ட்டாங்க.
எலெக்ஷன் டைமில் தான் அது என்ன பண்ண போகிறாங்க, சீட் ஷேரிங்கில் என்ன பிரச்சனை, எல்லாம் முடிஞ்சாலும் கேம்பெயினில் Annamalai என்ன ரோலை கொடுப்பாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் அவரோட செயல்பாடுகள் மறுபடியும் சொல்கிறேன், சேம் சைட் கோல் போட்டிருக்காரு. அதெல்லாம் இந்த தடவை அலோவ் பண்ணாங்கன்னா it's harakiri, suicide. Already the alliance is down and under, already alliance பிக்கப்பே ஆகலை, டேக் ஆஃபே ஆகலை. ஸோ Annamalai யோட ரோல் வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங். என்ன பண்ண போகிறாங்க? அஃப்கோர்ஸ் நாளைக்கு பீகார் எலெக்ஷன் வந்த பிறகு முடி ரிசல்ட்ஸ்க்கு பிறகு தான் by next week or by December first week தான் BJP யோட கவனம் தமிழ்நாடு பக்கம் திரும்ப போகுது. அப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ஆனா ஏன் Annamalai அவர்களை பெருசா அகாமடேட் பண்ணல? இப்ப BJP யை பொறுத்தளவுல எல்முருகன் நல்லா அகாமடேட் பண்ணிருக்காங்க, இலா கணேசன் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், தமிழிசை அவர்கள் எல்லாரையுமே நல்லா அகாமடேட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லா லீடர்ஸை விட இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, நல்ல ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு, ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணிருக்காரு.
பண்ணுறாருங்க. பட் இவர் வந்து தனியாக இவர் இவருக்குன்னு ஒரு அஜெண்டா வச்சு பண்ண.
ஏன் அகாமடேட் பண்ணல அவர்?
நீங்கள் சொன்ன மற்ற லீடர்ஸ்லாம் பார்ட்டியோட அஃபிஷியல் லைனுக்கு இணைஞ்சு போனாங்க. ஏடிஎம்கே BJP அலையன்ஸ் உடஞ்சதே Annamalai யை தான். Annamalai was responsible for the breakup of alliance. எம்ஜிஆரை பற்றி ஜெயலலிதா பற்றி எல்லாம் பேசி தான் அந்த அலையன்ஸ் உடஞ்சுது. அந்த நான் என் மக்கள் என் மக்கள் யாத்திரையில் அந்த யாத்திரையை தொடங்கி வைக்கும்போதே ஏடிஎம்கே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுது. அது ரொம்ப அபத்தமானது. இன்னொரு கட்சியோட கூட்டத்தில் போய் நீ உட்காந்தது, காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துகிற யாத்திரை போனால் திமுக போய் உட்காருமா? அந்த மாதிரி தான் இவங்க போய் உட்காந்தாங்க. அவர் ஆரம்பித்த ஒரு நாலா நாளே ஏடிஎம்கே ஓபிஎஸ் இஷ்யூலாம் பேச ஆரம்பித்தார். பிரேக்கப் ஆச்சு அலையன்ஸ். அந்த பழைய அலையன்ஸ் இருந்திருந்ததுன்னா நைன்டீன், நான் பல தடவை சொன்னதான், two thousand nineteen Lok Sabha alliance இருந்திருந்ததுன்னா they would won easily ten to twelve seats. Results would have been difference. In fact Delhi ரிசல்ட்ஸே மாறி இருக்குங்க. மெஜாரிட்டி வந்து இன்னமும் கூடியிருக்கும் அவங்களுக்கு. One person was responsible for டெல்லியில் வந்து மோடி கவர்மெண்ட்டுக்கு போகாமல் மெஜாரிட்டி இல்லாமல் போனதுக்கு காரணம் Annamalai, because he broke the alliance. But still அவங்க Annamalai மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால தான் அவர் நகர்த்தினா கூட வந்து இங்கே பேச அலோவ் பண்ணுறாங்க. அதுதான் ஆச்சரியமானது. பட் இது எலெக்ஷன் டைமில் என்ன ஆகும்னு நம்ம பார்க்கணும். எலெக்ஷன் டைமில் எப்படிலாம் அவர் தனி கச்சேரி நடத்தினார்னா this will break up the alliance. அதுக்கு முன்னால் அவரை பொசிஷனிங் பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது தமிழ்நாட்டு உள்ளேயா வெளியிலையான்றது தான் தெரியல. பட் சம்ஹவ் BJP யோட அஃபிஷியல் பிரசிடென்ட்டுக்கு கிடைக்காத லைம் லைட் Annamalai கிடைக்கிறது ஆச்சரியமான விஷயம் தான்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி மேபி Annamalai அவர்களை BJP அகாமடேட் பண்ணலாம்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ அகாமடேட் பண்றதுன்னா எப்படி பண்ண முடியும்? என்ன space இருக்கு?
out side the state பண்ணாங்கன்னா தான் அவங்களுக்கு தப்பிச்சாங்க. Annamalai யா வெளிப்படையாக நான் சொல்கிறேங்க, Annamalai யா இந்த எலெக்ஷன் டைமில் தமிழ்நாட்டில் இப்படியே விட்டாங்கன்னா he will finish off this alliance. Same side goal நிறையா போடுவார் அவர். ஏன்னா எடப்பாடி எடப்பாடி சிஎம் ஆகிறத அவர் விரும்பலை.
இப்ப என்ன பண்றாரு ஒண்ணு?
தமிழ்நாட்டுக்கு வெளியில் BJP யில் ஒரு பொசிஷனிங் பண்ணி எலெக்ஷன் டைமில் அவருக்கு ரோலை டினை பண்ணாங்கன்னா இந்த அலையன்ஸ் வந்து இங்கே உருப்படும். இல்லைன்னா தேர் ஃபினிஷ்ட்.
ஆனா இப்ப என்ன நெகட்டிவா பண்ணிட்டாரு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிரா?
இப்போ இதுக்கு முன்னாலேயே அவர் நிறையா பேசினார். இன்றைக்கி பத்து நாள் பொறுத்து தான் வந்திருக்காரு. என்னை வந்து அமைதியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, அதிமுக உள்ளே இருக்கவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க, நான் பேசுனேன்னா தாங்காதெல்லாம் மறுபடியும் மொல்லமாக ஆரம்பிக்கிறார். சி எஸ் ப்ராப்ளம் வித் எடப்பாடிங்க. ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி, ஒரே ரீஜன். ஸோ எடப்பாடி சிஎம் ஆகிறது Annamalai at no point of time relish பண்ணுவார் நம்பாதீங்க, விரும்ப மாட்டார்.
அவரோட ஏரியால இன்னொருத்தர் ஸ்ட்ராங்கா வர்றது எடப்பாடி கண்டிப்பா விரும்ப மாட்டாரு.
கண்டிப்பாக எடப்பாடி விரும்ப மாட்டார். எடப்பாடி இப்போ சிஎம் ஆகிறத மறுபடியும் Annamalai விரும்ப மாட்டார். Annamalai ஒரே ஒரு எய்ம் தாங்க, அடுத்த எலெக்ஷனில் எடப்பாடி சிஎம் ஆகக்கூடாது. He will go to any extent. இதை BJP ஹைகமாண்ட் புரிஞ்சுக்காம அவருக்கு இங்கே தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ் அப்போ அவருக்கு ரோலை என்ஷூர் பண்ணாங்கன்னா finished, the alliance is finished. D M K alliance செய்ய வேண்டிய வேலையை Annamalai யை என்டிஏ செஞ்சிருவார்.
இப்படி பார்க்கலாமா? இப்ப Annamalai அவர்களோட ஃபியூச்சர் என்ன அப்படின்ற கேள்விக்கு பதில் எங்க இருக்குன்னா, இபிஎஸ் அவர்கள் வருங்காலத்துல ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா Annamalai யோட ஃபியூச்சர் ப்ளீக்கா இருக்கும். இபிஎஸ் அவர்களோட ஸ்ட்ரென்த் வீக் ஆச்சுன்னா Annamalai ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இருக்கு கண்டிப்பாக. Annamalai ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா இபிஎஸோட stakes are bleak, no doubt. இந்த அலையன்ஸோட ஸ்டேக்ஸே பிளீக். ஏன்னா Annamalai வந்து இந்த அலையன்ஸுக்கு எதிராக, எடப்பாடிக்கு எதிராக பேசுகிறாருன்னா அது அலையன்ஸுக்கு எதிராக போகும். ஸோ அது அமித்ஷா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு, மோடி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாருன்னு தெரியல. நான் தான் சொன்னேனே, அவரோட ஒரே aim Edappadi should not become the C M.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான பேட்டி, ரொம்ப நன்றி.
நன்றி கேப்ரியல், நன்றி நன்றி.